எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன் ரிஷபராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வருடம் குரு பெயர்ச்சி மே மாதம் ஒன்றாம் தேதி நண்பகல் பன்னெண்டு ஐம்பத்தொம்போது மணிக்கு மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாக உள்ளார். ஸோ இந்த ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும்? ரிஷபராசிக்கு ஜென்ம குருவாக வர்றார். ஜென்ம குரு என்ன செய்யும் அப்படின்னா, அதாவது ஒரு ஞானத்தை கொடுக்கும். ஞானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ யார்கிட்ட கொடுக்கலாம், யார்கிட்ட வாங்கலாம், யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு ஞானம், இயல்பான ஞானம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம். இப்போ தான் உங்களுக்கு சில விஷயங்கள் புரிய வரும், யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அந்த காலகட்டம் அப்படிங்கிறது இந்த அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சியில் வரப்போகுது. அதே மாதிரி அனுபவம் அனுபவம் அப்படிங்கிறது ஏற்கனவே இல்லையா அப்படின்னு கேட்கலாம். இருந்தாலும் கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ஒரு சோதனையை கொடுத்து அதுலேருந்து ஒரு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இடமாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கு அடுத்து பார்க்குறோம் அப்படின்னா பட்டறிவு. அதாவது சில விஷயங்களை பட்டு தான் தெரிஞ்சுக்க முடியும். சில விஷயங்களை சொல்லும்போது நம்ம கேட்டறிவாக தெரிஞ்சுக்குவோம். இதுவே சில விஷயங்களை வந்து படும்போது தான் தெரியும். ஸோ அந்த மாதிரியான காலகட்டம் ரிஷபராசிக்கு இருக்குது, ஜென்மகுரு. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு. சரி, இந்த ரிஷபராசிக்கு எந்தெந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஐந்தாம் வீடான கன்னியை பார்க்குது. பொதுவாக அந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா இடப்பெ இடமாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். அதே மாதிரி குழந்தை அப்படிங்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்திலையும் உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள், அதாவது குழந்தைகள் வந்து சொன்ன பேச்சு கேட்காத மாதிரியான அமைப்புகள் எல்லாம் சில பேருக்கு இருக்கும். அதெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு கிளியர் ஆயிரும். அதாவது குழந்தைகளை நினச்சி நமக்கு கவலைப்பட தேவையில்ல அப்படிங்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு ஏற்படும். ஸோ குழந்தைகள்னால மனக்கவலைகள் இருக்குது அப்படிங்கிறத மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த மனக்கவலை அப்படிங்கிறது போய் குழந்தைங்களால உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இடம் வாங்கணும், ஒரு புகழ், பேரு, கௌரவம், அந்தஸ்து, இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. ஸோ ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய அந்த அமைப்பை பார்க்கறது ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அதுக்கு அடுத்து பார்க்குறோம் அப்படின்னா ஏழாம் வீட்டை பார்க்குறார். அதாவது ஏழாம் வீடு செவ்வாயோட வீட்டை பார்க்குறார். ஸோ செவ்வாயோட வீட்டை பார்க்கறதுங்கும்போது உங்களுக்கு வந்து வீ இடம் வாங்கணும் அப்படிங்கிறவங்க இடம் வாங்கலாம், வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்க வீடு கட்டலாம். ஒரு கூட்டு தொழில், ஏழாம் இடம் கூட்டு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட்டு தொழில் பண்ணலாம். கணவன் மனைவிக்குள்ளே இந்த சண்டைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக விலகக்கூடிய அமைப்பு. ஒரு வெளிநாட்டுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வெளிநாட்டு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு உருவாகும். அடுத்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். ஸோ ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு அப்பா மகனுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள், மனக்குழப்பங்கள், மனஸ்தாபங்கள்லாம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அதெல்லாம் விலகும். அதே மாதிரி தந்தை வழியில் சொத்துக்கள் எதுவும் பெண்டிங்கில் இருக்குது, ஏதாவது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அந்த அமைப்பும் உங்களுக்கு சுமூகமாக முடியும். ஸோ தந்தையோட சொத்துக்கள் பிரியாமல் இருக்கவங்களுக்கு அந்த பிரியக்கூடிய ஒரு அமைப்பு.
தந்தையோட பேச்சுவார்த்தைகள்லாம் ரொம்ப குறைவாக இருக்கிறவங்களுக்கு மறுபடியும் மீண்டும் அவங்க இயல்பாக பேசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு நடக்கும். இப்போ எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா, பன்னெண்டாம் இடம் விரயங்கள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த விரயம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும்னு சொல்லலாம். அதே மாதிரி நாலாம் இடம் சொல்லக்கூடிய இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் அப்படிங்கிறது ஒரு சுகங்கள், தாயாருடைய உடல்நிலை, உங்களுடைய உடல்நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய உடல்நிலையில நம்ம கவனம் செலுத்தி ஆகணுங்கிற காலகட்டம். அதே மாதிரி ஏழாம் வீட்டை சனி பகவான் பார்க்குது அப்படிங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த கணக்கு வழக்கில் ரொம்ப கரெக்டாக இருந்துக்கணும். வெளிநாடு போகிறதும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நல்ல ஏஜென்ட்டுகளை கொடுத்து போகக்கூடிய ஒரு அமைப்பு. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வரக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல ராகு உங்கள் ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை தரக்கூடிய ஆண்டாக தான் அமையும். அதே நேரத்தில் அனுபவம், ஞானம், பட்டறிவுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உருவாகும். இடம் மாற்றம்ங்கிறது நிச்சயமாக உருவாகும். ஓகேங்களா? இப்போ ரிஷபராசியோட பலன்கள் அப்படிங்கிறது இதுதான் மேக்சிமம் நடக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிகளுக்கு உண்டான பதிவை நம்ம போடுவோம். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ரிஷபராசி நண்பர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கிறேன். நன்றி.